இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. சிலப்பதிகாரம். தமிழனுடைய வரலாற்றை பாக்களில் பதிவு செய்கிறான் எங்கள் முன்னவன் இளங்கோவடிகள் என்கிற பெருந்தகை. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல் விளந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல் புவியியலை பாடுகிறது எது? என்னுடைய காப்பியம் சிலப்பதிகாரம். பாடியவன் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள். மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. காவிரி என்னது? என் காவிரி தாயை வா வா, இடுப்பை வளைத்து நெளித்து நடைபோட்டு வரும் காவிரியே வா என்று வரவேற்கிறான் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள். சோழ நாட்டிலே பிறந்து பாண்டி நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன காப்பிய நாயகி. சேர சோழ பாண்டிய பேரரசை இணைத்து ஒரு காப்பியத்தை புனைந்தான் எங்களுடைய பாட்டன் இளங்கோவடிகள். இந்த காப்பியத்தை என்னரும் தமிழ் சமூக மக்களே விபச்சாரி கதை என்கிறார் ஐயா ஈவேரா, தாசி கதை என்கிறார். இவருக்கு முன்பு என் பாட்டன் பாரதி, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. அடுத்த வரிய கவனி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். இவர் தாசி கதைங்கிறாரு, இவன் நெஞ்சை அள்ளும் மணி ஆரம் படைத்த சிலப்பதிகாரம் என்னும் ஒரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். யாரா பெரியார் உனக்கு? யார் பெரியார்? எப்படி ஆல்பர்ட் சுவிசர், லியோ டால்ஸ்டாய் எல்லாம் திணறான். இப்படிப்பட்ட வாழ்வியல் நன்னறிய ஒருத்தன் கொடுத்துருக்கான்னு திருக்குறளை பாட்டு. பைபிளுக்கு அப்புறம் உலகில் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது அதிகப்படியாக திருக்குறள். அதை மலம் என்கிறார். மலம். வள்ளுவன் யார்? ஆரிய அடிமை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தொன்ம இலக்கணத்தை வகுத்து தந்த தொல்காப்பிய பெருந்தகையார் பார்ப்பன கைக்கூலி. கம்பன் யார்? முட்டாப்பைய, பார்ப்பன வேலைக்காரன் கம்பன். கம்பன்டா கவி சக்கரவர்த்தி 15 நாளில் அந்த காப்பியத்தை பாடிய பெரும்பாவலன். அவன் இவருக்கு யாரு? பார்ப்பன விட்டு வேலைக்காரன்.
எப்படி இருக்கு பத்தியாடா, எப்படி பாரு இந்த சமூகம் எப்படி இப்படி மயங்கி கிடந்துனே தெரியலையேடா. உன்னுடைய மொழியை சிதைக்கணும், அதுல ஒண்ணு இல்ல. உன்னுடைய இலக்கியத்தை அவமதிக்கணும், அதுல ஒண்ணு இல்ல, அது குப்பை. டேய், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் வள்ளுவன். ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. யாரு? வள்ளுவன். அவனே எழு சீர்திருத்தத்தெல்லாம் எழுதியிருக்கான் 1.75 அடியில. உலகம் ஏற்றுறா, என்னடா இப்படி ஹைக்கு மாதிரி எழுதி வச்சிருக்கான்னு. அவை வராடா, வள்ளுவன் நல்லா தான் எழுதியிருக்கான், கொஞ்சம் பெருசா எழுதியிருக்கான், பிள்ளைகளுக்கு படிக்க சிரமம்ட்டு பொழிப்புற தேவையில்லை. நேரடியா மருந்தன வேண்டாவா மருந்து யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். இதுக்கு ஒரே வார்த்தையில், ரெண்டே வார்த்தையில பசித்து புசி வல்லு அவைடா. ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. அறம் செய்ய விரும்பு. இந்த அவையை நம்முடைய அருமை பெருமகன் ஈவேரா சொன்னது என்ன தெரியுமாடா? அழுக்கு மூட்டை. டேய், எப்படிடா இதை சகித்துக்கிற சொல்ற? எப்படி ஒரு அறிவு மூதாட்டியை அழுக்கு மூட்டை சொல்றது யாரு? ஒரு மாசத்துக்கு குளிக்காம இருக்கிறார். இவங்க பேசுறது பெரியார் என்கிற நெருப்பை தின்று செரிக்க முடியாமல், தின்று செரிச்சிருப்போம் நல்ல உணவா இருந்தா, நஞ்சா இருக்கனால மென்று துப்புறோம், நெருங்க முடியவில்லை. ஆமா, ஒரு மாசம் குளிக்கலைன்னா எவன் கிட்ட போவான்? எவன் கிட்ட? எப்படி பாரு, எப்படி பாரு. நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ங்கிறான். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் ஏன்? சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். என் பாவலன், எழுச்சி பாவலன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதகே புரிகிறதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவா? உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான். உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா வெந்நீர் ஊத்தி எழுப்புறாங்கள. பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? எப்படி இந்த பாவலன் என்ன சொல்றாப்ல? அண்ணா அவர்கள் அமைச்சராகும்போது முதலமைச்சராயிட்டு பாரதிதாசன் நம்ம தாத்தனுக்கு ஒரு பரிசு பாராட்டு, ஒரு பணமுடிப்பு பொற்கிளி கொடுப்பாங்களா? அன்னைக்கு ஏதோ 10,000 கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்க. இந்த பாவலனை பாராட்டி பரிசு கொடுக்கறதுக்கு மதிப்பிற்குரிய பெருமகனார் ஐயா ஈவேரா எழுதுறாரு, இந்த பாரதிதாசன்லாம் என்ன ஒரு புலவனா?
ரெண்டு பாட்டு எழுதிட்டான்னா அவன்லாம் ஒரு புலவன், அவனுக்கு ஒரு பரிசு. இந்த அண்ணாதுரைக்கு அறிவு வேண்டாமா? எப்படி இருக்கு?
நாம் தமிழர் கட்சி சார்பில் சமீபத்தில் பெரியாரை போற்றும் பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், திராவிடத்திற்கு ஒரு பெரியார், ஆனால் தமிழர்களுக்கு நம் முன்னோர்கள் ஒவ்வொருவரும் பெரியார் தான் என சீமான் அவர்கள் பேசினார். குறிப்பாக தமிழில் மூத்த குடிகளை ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் எவ்வாறு குறிப்பிட்டார் என்பதை சீமான் அவர்கள் விளக்கமாக கூறினார். தமிழனின் பெருமைமிக்க இளங்கோவடிகள் பாடிய சிலப்பதிகாரத்தை ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் அது ஒரு விபச்சாரி கதை என்றும், அதேபோல் உலகத்தில் பைபிளுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்த்த நம் திருக்குறளை ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் மலம் என்றும் கூறுகிறார். அதைத் தொடர்ந்து அவ்வை பாட்டியை அழுக்கு மூட்டை என்றும், பாரதிதாசன் அவர்களை இவரெல்லாம் ஒரு புலவரா என்றும் விமர்சித்து பேசிய ஈவே ராமசாமி அவர்கள் நமக்கு பெரியாரா, இல்லை நம் முன்னோர்கள் நமக்கு பெரியாரா என்பதை சுட்டிக்காட்டி சீமான் அவர்கள் பேசினார். மேலும் தமிழனுக்கென்று எந்த பெருமையும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே செயல்பட்டவர் தான் ஈவே ராமசாமி அவர்கள். இவ்வாறு சீமான் அவர்கள் உணர்ச்சி பொங்க பல்வேறு தகவல்களை கூறினார்.